மக்களே, கொச்சில்ல கவிழ்ந்த கப்பலோட ரசாயன பெட்டகம் இப்ப நம்ம குளச்சல் பக்கத்துல கரை ஒதுங்கி இருக்கு. மக்களே, நான் உங்க Kanyakumari Cyril. நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கேரளாவுல கொச்சி பக்கத்துல முங்கின ஒரு கப்பல்னால ஏகப்பட்ட கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள் எல்லாம் வந்து நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் கடற்கரையில வந்து ஒதுங்கிட்டே இருக்குது. இப்ப நம்ம குளச்சல்ல வாணியக்குடிக்கும் கோடிமுனைக்கும் பக்கத்துல கோடிமுனை கடற்கரையில வந்து இந்த கண்டெய்னர் வந்து ஒதுங்கி இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டு பார்க்க வந்தேன் மக்களே. கண்டெய்னர்ல இருந்து ஏகப்பட்ட ரசாயனம் லீக் ஆகி கடற்கரை ஃபுல்லா ஒரே நுரையாட்டே இருந்தது. கற்கண்டு மாதிரி வெள்ளை வெள்ளையா பிளாஸ்டிக் துகள்கள் நிறைய கிடந்தது. கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் கேரளாவை சார்ந்த நிறைய அரசு அதிகாரிகள் வந்து துரிதமாட்டு மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. பேரிடர் மீட்பு குழுவும் வந்திருக்கு. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கடலை வந்து பிளாஸ்டிக் கழிவுகள்ல இருந்து எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி தினமும் ஒரு மணி நேரம் நானும் கடல்ல போய் பிளாஸ்டிக் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வர்றேன். ஆனா இந்த டைம்ல இப்படி வந்து கட்டுக்கடங்காம பிளாஸ்டிக் வந்து பிளாஸ்டிக்கும் ரசாயன கழிவுகளும் கடற்கரையில் ஒதுங்கி இருக்கிறது மனசுக்கு கஷ்டமா இருக்கு. சரி மக்களை, இதை வந்து கேரள அரசாங்கம் ஒரு பேரிடராட்டு அறிவிச்சிருக்கு. இது மாதிரி நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் இதை ஒரு பேரிடரா அறிவிச்சு துரிதமான நடவடிக்கைகளை எடுத்து மக்களை காப்பாற்றணும்.